நாலாம் பாவம் என்பது லக்னத்துக்கு லக்னத்துக்கு எவ்வளவு சதவீதம் தீமை தரும் சார்? போட்டிருக்கா சொல்ல உங்களுக்கு ஆக்சுவலா என்ன சார்? இல்ல எழுபது சதவீதம் சார். எட்டு பன்னெண்டு தான் உங்களுக்கு நூறு சதவீதம் தீமை தரும். நாலாம் பாவம் லக்னத்துக்கு எழுபது சதவீதம் தீமையை தரும். கரெக்டா சார்? புரியலன்னா கேளுங்க, நான் சொல்றேன். நான் ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு நாலாவது வீடு எழுபது சதவீதம் தீமை தரும்னு சொல்றோம் இல்லையா? அதாவது எழுபது சதவீதம் தீமை தரும்னா முப்பது சதவீதம் நன்மை தருதுன்னு அர்த்தம். அதே மாதிரி அதே நேரத்தில், ஏன்னா இது ரொம்ப முக்கியமானதுங்கிறத நான் போர்டில் எழுதி போட்டுறேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ அல்லது ஏதோ மாறினாலும் கொஞ்சம் கன்ஃபியூஸாக போயிடுங்கிறதால நானும் எழுதி போட்டுறேன். அதே நேரத்தில் இரண்டாம் பாவத்திற்கு நன்மை தரும். புரியுது? ஏன் இருநூறு சதவீதம் நன்மை தரும் சார்? இது ரெண்டாவது வீட்டுக்கு மூணாவது வீடு. ஏன்னா சொல்லிருக்கு இல்லையா, ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு மூணாவது வீடு, அந்த பாவத்தை பல மடங்கு வளர்ச்சி அடை செய்யும் சொல்லியிருக்கு இல்லையா? அப்போ அப்ப இந்த நாலாவது வீட்டை நம்ம நன்மையான பாவம் எடுக்கலாமா அல்லது தீமையான பாவம் எடுக்கலாமா? அதுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்போ ஒருத்தர் காலையில பத்து மணிக்கு வேலைக்கு போயிட்டு ஈவினிங் அஞ்சு மணிக்கு வராருன்னா அவருக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே நபர் காலையில எட்டு மணிக்கு வேலைக்கு போயிட்டு ஈவினிங் ஏழு மணிக்கு வேலை விட்டு வந்தாருன்னா அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓட்டின்னு சொல்லுவாங்க. அவர் போவாரா போக மாட்டாரா சார்? ஏன்னா காலையில சாயங்காலம் எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி நேரம் ஆயிரம் ரூபாய் டபுள் சேலரியா கிடைக்குது, போர் இல்லையா? ஆனா இந்த காலையில பத்து மணிக்கு போயிட்டு ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு வரும்போது அவருடைய மனசு எப்படி இருக்கும்? காலையில எட்டு மணிக்கு போயிட்டு ஈவினிங் ஏழு மணி வரும்போது அவர் மனசு எப்படி இருக்கும்? என்ன சார்?
நீண்ட நேரம் ஒர்க் பண்ணால மன அழுத்தம் ஜாஸ்தியா.
ஆஹ் நல்லா அழகா வார்த்தை சார். மன அழுத்தம், மன அழுத்தம். நீங்க தமிழ் என்ன படிச்சிருக்கீங்களா நீங்க? அந்த அந்த எட்டு மணிக்கு போயிட்டு ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் அந்த தொடர்ச்சியா அந்த ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டயர்டு, ஒரு டென்ஷன், அழுத்தம், ஒரு டென்ஷன் இருக்கு செய் இருக்கு செய்யுது. இதுதான் நம்ம என்ன சொல்றோம், லக்னத்துக்கு அப்படின்னு சொல்றோம். அந்த லக்னத்துக்குன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உடலுக்கு, உள்ளத்துக்கு, மூளைக்கு, அந்த மாதிரி மீனிங் சார். லக்னத்துக்கு அப்படின்னா உடலுக்கு. ஏன்னா லக்னம் நான் சொன்னோம் இல்லையா, எதையும் அனுபவித்தல்னு சொல்றோம் இல்லையா, குறைவாயிடுது.
ஓகேங்களா? ஆனா பொருளாதாரத்துக்கு டபுள் சேலரி ஆயிடுது. டபுள் சேலரிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மோசம் இல்லை, அதாவது காலையில் மாதிரி இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரெயின் இருக்கு. அதனால என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நாலாவது பாவத்தை தூக்கி இங்க போட்டுடலாம் சார் ஆக்சுவலா. புரியுதுங்களா? அதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தின் மூலமாக நமக்கு சிறிய அளவுக்கு மன அழுத்தமோ டென்ஷனோ வந்தாலும் கூட அதனால நமக்கு பெரிய அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் வரும்போது நாம அதை ஏற்றுக்கொள்ளலாம். புரியுதா சார்? ஏன்னா நாலாவது பாவங்கிறது பொருளாதாரத்துக்கு ரொம்ப அற்புதமான பாவம். அதாவது இருக்கிற பன்னெண்டு பாவத்துல எந்த பாவம் நிறைய பணத்தை தரும்னா நாலாவது பாவம் தான் பணத்தை நிறைய தரும். அதாவது ஒரு ஜென்ரல் ரூல் இருக்கு, திரிகோண பாவங்கள் ஒரே ஒரே தன்மை வாய்ந்தது, திரிகோண பாவங்கள் ஒன்றை விட ஒன்று சற்று வலுவானது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. அப்படின்னா ரெண்டாவது வீடுங்கிறது ஒரு லட்சம் அப்படின்னா ஆறாவது வீடுங்கிறது ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ் பணம், பத்தாவது வீடுங்கிறது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ். இதுதான் திரிகோண பாவத்தோட தன்மை. ஆனா நாலாவது பாவம் என்பது பல லட்சம் இல்ல, ஏன்னா அது ரெண்டாவது வீட்டை மல்டிபிள் எஃபெக்ட்ஸ்ல கொண்டு போகுது. அதனால இந்த நாலாவது வீடுங்கிறது ரொம்ப அற்புதமான பாவம். அதனால இந்த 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 நாலு விஷயத்தை இந்த மாதிரி ரெண்டு கூறாகிட்டு விடுபட்ட பாவம் எது எது சார்? ஐந்து ஒன்பது, அப்புறம் எது சார்? எட்டு பன்னெண்டு. இதை ரூலா உண்டாக்கிக்கலாம். இந்த ரெண்டு நாலு ஆறு பத்து பாத்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் கிடு கிடு என உயரும். ஆனால் மன திருப்தி சரிங்களா? மூணு ஏழு பதினொன்னுங்கிறது என்ன? மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒற்றுமையோட எழுதுங்க. குடும்ப ஒற்றுமை, அதிகம் உண்டு. ஆரோக்கியம் இதெல்லாமே. ஆனால் பொருளாதார முன்னேற்றம் மத்தியமம் இல்ல. இதுக்கப்புறம் சரி, போகும்போது சும்மா கலர் இருக்குதாதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேண்டாம் வேண்டாம். இது ஐந்து ஒன்பதுங்கிறது இங்க ஒரு வார்த்தை அதீதன்னு ஒரு வார்த்தை சார். அதீத அப்படின்னா என்னன்னு புரியுதா சார்? அதிக அதிகம் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா வலியுறுத்தி சொல்றது இல்ல. அதீத மனமகிழ்ச்சி சந்தோஷம் உண்டுன்னு போலாம். அதிகம் உண்டு தேவையில்லை, உண்டுன்னு போட்டுடலாம் சார். உண்டு. கேளிக்கை, இருப்பதை சார், இருப்பதை இருப்பதை எடுத்து செலவு செய்தல், உதாரித்தனம்.
கடன் வாங்கி செலவு கடன் வாங்கி செலவு
என்ன சார்? ஆ ஆமா சார், ஆமா சார். சேர்த்து இல்லை, வேலைக்கெல்லாம் போகாம ரொம்ப ஜாலியா இருக்குது, இருக்கிறத எடுத்து எடுத்து செலவு பண்றது இல்ல. அடுத்து இது அவ்வளவுதான் சார். இந்த நாலு ரூல் தான் சார் ஆக்சுவலா. இந்த நாலு ரூலை தவிர வேற எந்த ரூலும் நீங்க இருக்காது. புரிஞ்சுக்கிட்டா போதும், இதை மனப்பாடம் பண்ணாம புரிஞ்சுக்கிட்டா போதும்னு வச்சுக்கோங்க. திடீர் வீழ்ச்சி, அசுப செலவுகள் சார், அசுப செலவுகள், அசுப.